பேர் ஒரே இடத்துல மூலிகை செடியான துத்திக்கீரை இருக்குது.
துத்திக்கிறியா?
ஆமாம், இங்கே பாரு பசலைக்கீரை, சிகப்பு சிகப்பு பசலைக்கீரை பேர்.
ஆ, பசலைக்கீரை. இதோ அதான்
பருப்பு வச்சு கடைஞ்சோன்னு வச்சுக்கோயேன்.
இதோ இதானா நீ சொன்ன அந்த மூலிகை கீரை?
இது இருக்கு பாரு மஞ்சள் கலர் பூவோட, இதான் துத்திக்கீரை. நேற்று அம்மா ஜூஸ் போட்டு குடித்தேன் தெரியுமா?
ஆமாம்.
பச்சை கலர் ஜூஸுன்னு கேட்டியா, அது என்ன தழமான்னு கேட்டேன். இந்த தழை தான் அது.
ஓ சரி, மூலிகை கீரை இதானா?
ஆமாம்,
இத்தனை நாளாக இதான் ஒரு வேஸ்ட்டு செடின்னு நினச்சி வந்தேன்.
இல்லை இது சுகரு,
ஆ, இந்த காய் உள்ள ஒரு விதை இருந்ததா, அதை நான் சாப்பிட்டேன் இப்போ, நல்லா இருந்தது.
மூல நோய், இந்த இது மூல நோய் வருது இல்லையா, அப்படின்னா என்னன்னு கேட்டுறாத, அதெல்லாம் விளக்கமாக சொல்ல தெரியாது, சொல்ல தெரியும் உன்கிட்ட சொல்லக்கூடாது.
ஆமாம்,
மூலம் நோய்
நீ அப்படி சொல்லும் போதே தெரிஞ்சுது. சரி சரி. ஆ
தெரிஞ்சிருச்சு இல்லை. மூலம் நோய்னா பாத்ரூம் போகிறதுக்கு நிறையா பேருக்கு சிரமமாக இருக்கும்.
ஆ
அந்த உடம்பு சூட்டால் வர்றது மூல நோயின்றது. அதுக்கான இது இதை தினமும் ஜூஸ் போட்டு குடிச்சோன்னு வச்சுக்கோயேன், இந்த இலைய
ஆ ஆ
ஒரு குறைஞ்சது ஒரு 15 நாள் டெய்லியும் காலையில் ஜூஸ் போட்டு குடிச்சோன்னா சீக்கிரமாகவே குணம் அடைஞ்சிரும்.
ம்.
இது பேர் இது பசலைக்கீரை. பருப்பு வச்சு கடைஞ்சோன்னா பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டு ரெகுலராக முருங்கைக்கீரை எப்படி கடையிறோமோ அந்தமாரி கடைஞ்சாலே போதும், அவ்வளோ ருசியாக இருக்கும் அந்த கீரை.
ஓ
இங்கே பேர் இது என்ன தழைன்னு தெரியுமா? இந்த பேர் இது பேர் வந்து பூனை காசுரன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர்லாம்.
தெரியல.
சின்ன பிள்ளையில அதுக்கு மேலே பட்டுன்னு வச்சுக்கோயேன், இப்பயும் சரிதான், மேலே பட்டுன்னா அவ்வளோ தூரம் ஊறும், எரிச்சலாக இருக்கும், தாங்காது.
ஆ
கம்பளி பூச்சி ஒத்தனா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும்.
ஆ
அதனால் அந்த செடிக்கிட்ட மட்டும் பக்கத்தில் போகாத, சரியா?
ஆ
அங்கே பேர் மாமா மீன் பிடிக்குது, மீன் கொத்துது. இவ்வளோ நேரம் நிறையா மீன் பிடிச்சிது, இப்போ கிடைக்குமா என்னன்னு தெரில, பார்ப்போம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது இந்த குளம் பூரா இந்த காட்டாமணி தழைன்னு சொல்லுவாங்க. இது அதிகமாக வந்து மாலையில் வச்சு கட்டுவாங்க இந்த இலைய. கிராமத்து சைடெலாம் சாமந்தி பூ மாலைலாம் வச்சு கட்டுறாங்கல்ல, அதில் வைக்கிற தழை இது.
ஆ.
இப்போ தான் நிறையா அழகு இலையெல்லாம் வச்சு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ
அந்த காலத்துலலாம் நிறையா இந்த தழை தான் வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
ஓ, இப்போதான் எனக்கு தெரியுது.
என்ன சத்திரியா
இப்போதான் தெரியுது எனக்கு இதெல்லாம்.
பேர்
துளசி செடிப்பா.
இந்த பூனைக்காசரையில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு பூ பூத்துருக்கு பாரேன், அழகாக இருக்குது பாரு சத்ரியா.
அழகாக தான் இருக்கு. அந்த பூ தொட்டெல்லாம் இருக்குமா?
ஆமாம்,
ஐயோ,
கம்பளி பூச்சி ஒத்துனா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும் இந்த தழை பட்டுதுன்னா, மேலே பட்டுதுன்னா.
இந்த தழை பூ எது போட்டாலுமா?
இந்த பூ பாரு, அழகாக இருக்குது. இதெல்லாம் இது இந்தமாரி நிறையா ஏரி குளம் இந்தமாரி சைடு தான் இந்த செடியெலாம் அதிகமாக விளையும். இங்கே குட்டி குட்டி இதை வெள்ளரி பிஞ்சு மாரி இருக்கும். தின்னு பார்க்குறியா? குட்டி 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 வெள்ளரி பிஞ்சு மாரி இருக்கும். பார்க்குறதுக்கு தர்பூசணிக்காய் மாதிரியும் வெள்ளரி பிஞ்சு மாதிரியும் இருக்குல்ல பார்க்குறதுக்கு. சாப்பிட்டு பாரு மறுபடியும்.
நல்லா இருக்கு.
அது உள்ளார விதை இருக்கும் பாரா, வெள்ளரி பிஞ்சு விதை மாதிரியே இருக்கும் பாரா. ரெண்டா கடியா கடிச்சு சாப்பிட்டு பாரு.
நல்லா செம்மையா இருக்கு.
கட்டு.
சொல்லை கேட்டு நீ மாறு வேணாம் அம்மா ஆடி கொண்டாயோடி. தாயாரே நீ பேரு வேணாம் யோகநாயகி ஈஸ்வரியே, அந்த மாறு வேணாம் தாயே நான் என்னவென்று அடி என்னவென்று என் மைந்தனவன் தாயே ஊரப்பேரடி. தாயே தாயே லோகமாதா, நீ எடுத்த வேடம் தாயே என்னவென்று என்னவென்று நான் எடுத்துரைப்பேன் தாயே உன் பாலகனோ.
சாயந்தர டைம்ன்றதுனால அல்லிப்பூ மொக்கா இருக்குது, இன்னும் பூக்கலை. காலையில் வந்தால் அழகாக பூத்துருக்கும்.
அம்மாடி எடுத்த வேடம் என்னவென்று நான் எடுத்துரைப்பேன் பாலகனும் அது மாறு வேடம் என்னவென்று அடி மறுபடியும் சொல்ல போறேன்.
பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கிறதுனால கோயிலில் பாட்டு போட்டிருக்காங்க. சாமி பாட்டு அழகாக இருக்குது, கேட்குறதுக்கு ஆனந்தமாக இருக்குது.
இது ரொம்ப பெரிய ஏரி. எங்கே பார்த்தாலும் நிறைய செடி இருக்கிறதுனால தண்ணி இந்த இடத்துல அதிகமாக தெரியலை. செடி, மரம்.
மாவென்றால் உடல் மருகுதடி மாறு வேடம்.
பாய் செய்கிறாங்க இல்லையா, கோரை, அந்த கோரை புல் பாருங்க, அழகாக உயரமாக வளர்ந்துருக்கு. நிறையா இருக்குது பாருங்க ஏரி பூரா. வெள்ளை கலர் அல்லி.